Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பட்டை Avarakkai Poriyal தான் பண்ண போகிறோம். சட்டுன்னு ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியது. அவரைக்காய் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதுக்கு தேங்காய் துருவல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்ல. பூண்டு பல் 3, வரமிளகா, சீரகம். இப்போ அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நான் போடும்போது சொல்கிறேன். இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு வெறும் வாணலியில் எண்ணெய் இல்லாமல் இந்த 3 பூண்டையும் 3 வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா எடுத்துக்கலாம். எனக்கு காரம் இது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கனால நான் 3 எடுத்திருக்கேன். இது லைட்டாக ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விடுங்க. அந்த சூட்டில், வாணலி சூட்டிலே நல்லா வறுபடட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இது கூடவே கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு, பொரியணும்னு அவசியம் இல்லைங்க, இதை அப்படியே வறுத்து விட்டால் போதும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. இதை ஆறட்டும். இப்போ இந்த வறுத்த வேர்க்கடலை, வறுக்கலைன்னா நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க வேர்க்கடலை. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் அந்த வாணலியிலே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடாக இருந்ததும் 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் இது நல்லா உப்பு வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்திருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், உப்பு சேர்த்துனா சட்டுன்னு வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு 1/4 கிலோ அவரைக்காய், அதாவது பட்டை அவரைக்காய் 1/4 கிலோ எடுத்திருக்கேன், 250 கிராம். அதை எடுத்து சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் போல் கைவிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம், அவரைக்காய், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். இப்போ இது அவரைக்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நிறைய தண்ணி தேவையில்ல. பாருங்கள், நான் 1 கப் எடுத்திருந்தேன், அதில் அரை கப்பு மட்டும் தண்ணி தெளித்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருங்க. இடையிடையில நல்லா கிளறி விடுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த வேர்க்கடலையும் பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். கொரகொரப்பாக அரைச்சிக்கோ எடுத்துக்கோங்க. இப்போ இது காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா பெரட்டி விட்டு பாருங்கள், அடி பிடிக்காது. நம்மளுக்கு இடையிடையில ஒரு 2-3 தடவை கிளறி விட்டால் போதும். காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலை பொடியை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேங்காய் பருப்பு எல்லாம் சேர்த்தணும்னு அவசியமே இல்லை. வேர்க்கடலை சத்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் பொரியல். ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி சாதத்துக்கு தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் Avarakkai Poriyal. சூப்பரான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.